ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியலோடைய ஹீரோ லவ் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் கிரிஷ். இவங்க வந்து கரண்டாக விஜய் டிவியில் தனம் சீரியலில் வந்து ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க இதுக்கு முன்னாடியுமே சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, சின்ன மருமகன். பட் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமானதுன்னு சொல்லணும்னா சன் டிவியில் போன ரஞ்சனி சீரியல்ல அந்த ஃப்ரெண்ட்ஸ் 5 பேர் இருப்பாங்களே, அவங்கள ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டாக வந்து லீட்ல பண்ணியிருந்தாங்க. இவங்க ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு நேற்றுக்கு இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டோரி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது அப்படின்லாம். ஸோ ஒருவேளை லவ் ரிவீலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி எஸ் லவ் தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. பெண் பார்க்கும் படலம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லவருடைய ஃபேஸ், அவங்க யார் அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டால. அவங்களுடைய நேம் வந்து சஜிதா அப்படின்னு சொல்லி ஈவன் அவங்க ஒரு ஃபுட் ரிலேட்டடாக சமையல் ஒரு யூடியூப் சேனலுமே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி நான் என்ன சொல்கிறது, my love my every thing, அவங்கள பற்றி டைப் பண்ணணும் ஒரு பேராகிராஃப் பத்தாது அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றியே நிறைய விஷயங்கள் வந்து கேப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொண்ணு பார்த்தாங்க போல, அதாவது அஃபிஷியலாக போயிட்டு பார்ப்பாங்க இல்லையா, பொண்ணெல்லாம் பார்த்து ரிச்சுவல்ஸ்லாம் நடக்கும். ஸோ அந்த ரிச்சுவல் வந்து இப்போ நடந்திருக்கு. அந்த வீடியோ தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டால. சூன் அவங்களுக்கு வந்து மேரேஜ்மே ஆக இருக்கு அவங்க லவரோட. அவங்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.